Varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ மனம் தளராதே. சூழ்நிலை சரியில்லை என்றாலும் உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவராக உன் அன்னையான நான் உனக்கு வந்து உதவுவேன். இப்போது உன் புண்ணிய கணக்கு சரியாக இருக்கிறது. அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன் பிள்ளைகளை பற்றி நீ கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறியிருந்தேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்திருந்ததால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கப்பெற்றது. என்னை நம்பி நீ உன் கடமைகளை செய்ய முயலும்போது உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக நானே இருக்கிறேன். அவர்களுக்கு குருவாய் வழி நடத்துவேன். இதை நீ மீண்டும் ஒரு முறை உணர்ந்திருப்பாயல்லவா? எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்வில் என்றும் இணைந்துள்ளேன். உனக்கு நல்லதே நடக்கும் என் தங்கமே. உன் வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழைக்கு முன் எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதே போலத்தான் உனக்கு வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டம். உன் யூகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கையெல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கும். உன் சந்தோஷ கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையாய் உன்னை நான் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய் குழந்தையே. பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை உன் அன்னையான நான் ஏற்றுவேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் தாங்கும் உணர்வு எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம் பிடிக்கும்போது உனக்கான நல்லது கெட்டதை தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. உன்மேல் நான் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல்ல வழியில் நல்வழிப்படுத்தவே. நீ என்னை தேடி அங்குமிங்கும் அலையாதே. நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். ஆனால் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கஷ்டங்கள் என்பவை ஒவ்வொருவருக்கும் வேறுபடுமே தவிர அவை அனைவருக்குமே வரக்கூடியவை. அவற்றை எதிர்கொண்டு கடந்து செல்லும் போதுதான் நீ பக்குவமடைகிறாய். ஆனால் நினைத்தது நிறைவேறாமல் போனதால் உன் மனதில் கவலை, பயம் கொள்கிறது. இதுவே உன் எதிர்கால வாழ்க்கைக்கு பெரும் தடையாக மாறும். சிந்தித்து செயல்படு. மற்றவர்கள் நினைப்பதை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தால் அவர்கள் எண்ணுவது போல உன்னால் வாழ முடியாது. நீ விரும்பும் வாழ்க்கையையும் உன்னால் வாழ முடியாது.
வாழ்க்கையில் நிமிர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது அல்லவா? அதே போல எதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான வழியில் நீ சென்று கொண்டே இரு. நீ வேண்டுவது நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?